கழகத்தின் தலைவர் அருமை அண்ணன் பரம்பை பாலா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் முதுகுளத்தூர் தலைவர் அண்ணன் SM Sekar அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும்
தெரியுமா?
101 கிராம தலைவர் அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
கொஞ்சம் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் உட்காருங்க.
ராமநாதபுரம்
கொஞ்சம் நிக்கிற உறவுகள் கொஞ்சம் உட்காருங்க.
தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் அப்பு சிவனாண்டி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சங்க தொண்டி தலைவர் அண்ணன் பிரான்சிஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒரு சின்ன செக்கப்.
கமுதி மண்ணுரிமை சங்க தலைவர் அருமை நண்பர் கரிகாலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் திருவாடானை தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் நண்பர் குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் RS மங்கள தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் அருமை நண்பர் சத்யேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் பரமக்குடி தெற்கு யமுனேஸ்வர தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் மற்றும் எனது நண்பர் மணிகண்டன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கடலாடி வட்டார தேவேந்திரகுல மறுமலர்ச்சி சங்க தலைவர் அன்பு நண்பர் கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் முன்னாள் தலைவர் இந்நாள் பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமது சங்கத்தின் சட்ட ஆலோசகரான அன்பு அண்ணன் முத்துமணி அவர்களையும் மற்றும் அண்ணன் சோதிமுருகன் அவர்களையும் மற்றும் ப. செயபால் வழக்கறிஞர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு பெருந்திரளாக வந்திருக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு வந்து மண்ணை பொன்னாக்கும் எமது தேவேந்திர குல சொந்தங்களே, அன்பை அரிசியாக்கி பண்பை பருப்பாக்கி பாசத்தையும் நேசத்தையும் ஊட்டி எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது மகளிர் அணி சொந்தங்களே மற்றும் இந்த 65 கிராமங்களைச் சேர்ந்த கிராம தலைவர்களே, உங்கள் அனைவரையும் கடலாடி வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லைவ். அண்ணே.
அண்ணே லைவ்
இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர், ஏன்னா இப்ப எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுதல் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.
எழுதி கொடுத்துருமா? லைவ்ல பார்த்துக்கலாம்ல? புரியல.
இங்க நிறைய பேச வேண்டிய ஆளுங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம மதிப்புக்குரிய
வேணா இல்லையா?
ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சிறப்புரை ஆற்றின பிறகு எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுக்கப்படும். அவர் பிளைட் பிடிக்கணும், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்தில் அவங்க மதுரை போக வேண்டியது இருக்கு. தயவு செய்து அவங்களுடைய பணிக்கு இடையூறு இல்லாமல் இந்த தொகுப்பாளர் மட்டும் வந்து சீக்கிரம் வாங்க கடைக்கு. எனக்கு தெரியும்பா.
தொகுப்பாளர் தொடங்குங்க, நிகழ்ச்சியை தொடங்குங்க. தொகுப்பாளர் சாந்தகுமார் அவர்கள்.
அங்கே பேசுங்க, அங்கே பேசுங்க,
மரியாதைக்குரிய சாந்தகுமார் அவர்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளர் நிகழ்ச்சியை தொடங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல வேணாம் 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 தம்பி பேசுங்க.
தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை பெரியோர்களையும் தாய்மார்களையும் அனைத்து கட்சி நல் உள்ளங்களையும் வரவேற்று அமர்ந்து இருக்கின்ற சங்க தலைவருக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எய்தினன் அனுமன் எய்தி ஏந்ததன் மொய்கலன் துளிகலன் முளரி நீங்கிய தையலை நோக்கி கையினன் தலையினன் சீதா பிராட்டியை துளைத்த ராமன் அனுமன் கண்டுபிடித்து வணங்கிய போது இரண்டு கைகளையும் கூப்பி வரவேற்கும் விதமாக வரவேற்று அமர்ந்திருக்கிற அண்ணன் அழகர்சாமி அவர்களுக்கு வாழ்த்துதலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு,
ஓரத்தில் தள்ளுறாங்க, அங்கிட்டு தள்ளுறாங்க. யார் பேசுறது? யாரு? கொஞ்சம் இந்தா
முதலாவதாக இப்போது பொன்னாடை அணிவிப்பு விழா நடைபெறுகிறது.
போடும்.
ஐயா ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கே நவாஸ்கனி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது சங்கத்தின் சார்பாக.
கடலாடி வட்டார தேவேந்திரகுல இங்கிட்டு வாங்க பிரதர். பிரதர் லைவ் போயிட்டு இருக்கு, இங்கிட்டு வாங்க.
சமூக உரிமை போராளி இமானுவேல் தேவேந்திரன் ஐயா தமிழவேல் எழுதின புத்தகத்தை பரிசாக வழங்கப்படுகிறது நவாஸ்கனி ஐயா அவர்களுக்கு.
தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நவாஸ்கனி அவர்களுக்கு தியாகி இமானுவேல் சின்ன அவர்களுடைய நினைவு புத்தகம் பரிசாக வழங்கப்படுகிறது.
பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா எஸ் முருகேசன் ஐயா அவர்களுக்கு இப்போது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது சங்கத்தின் சார்பாக.
கொஞ்சம் சைடாக
ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திமுக மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்க ஐயா அவர்களுக்கு இப்போது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அடா இங்கிட்டு வாங்க.
சமூக உரிமை போராளி இமானுவேல் தேவேந்திரன் தமிழவேல் ஐயா எழுதின புத்தகத்தை வழங்கப்படுகிறது பரிசாக.
தற்போது பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தேவேந்திர சங்கத்தின் சார்பில் பொன்னாடத்தை நூலும் அணிவிக்கப்படுகிறது. இப்ப பேசும்போது கொடுங்க, பேசும்போது கொடுங்க. இப்ப பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை தொகுப்புரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் வீடியோ எடுக்க போறீங்களா? வீடியோ எடுக்க போறீங்களா? இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க, அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க மேம். லைவ் போயிட்டு இருக்குது. ஆ
இந்த விழாவிற்கு வருகையிருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சங்க சொந்தங்களுக்கும், அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம்மளது ராஜ மாவட்ட அமைச்சர் ஐயா ராஜா கண்ணப்பன் அவர்களுக்கும், நம்மளது ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நவாஸ் கனி அவர்களுக்கும், நம்மளது சுந்தரி பிரபாராணி அக்கா இமானுவேல் சேகரன் புதல்வி அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களுக்கும், பரமக்குடி அதிமுக மாவட்ட செயலாளர் அண்ணன் முனியசாமி அவர்களுக்கும், மாணிக்கம் அவர்களுக்கும், மருத்துவர் சுந்தரேசன் அவர்களுக்கும், ஐயா மலேசியா பாண்டியன் அவர்களுக்கும், ரெங்கநாதன் அவர்களுக்கும், அண்ணன் சதன் பிரபாகரன் அவர்களுக்கும், அண்ணன் மாவீரன் வேலுசாமி அவர்களுக்கும், அண்ணன் முருகன் அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு அமைப்பினர்
மாண்புமிகு அமைச்சர் அவருடைய புதல்வர் பிரபு ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு நூலும் பொன்னாடை போர்த்தி வட்டார சங்கத்தின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
இந்த விழாவிற்கு வருகிற சிறப்பாக வருகிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இந்த விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்து நிறைவேற்ற வேண்டும் சொல்லி அனைவருக்கும் சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பழம் வேற கீழே கிடக்கு. பழங்க
அடுத்து நான் நிறைய சொல்லல, அதுக்கு டைம் நேரமும் காலமும் நமக்கு வைத்து விடுகிறது. எனவே பாசத்திற்கும் அன்பிற்கும் இனிய நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர், அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தர்மகர்த்தா, இந்த கட்டடத்தை கட்டி நீங்களே இதையும் திறந்து வைக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு, அவர்களுடைய பல்வேறு பணிகள் இருப்பதால் சிறப்பினை நிகழ்த்தும்படி உங்களை இங்கே சங்கத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க அடிக்கல் நாட்டு விழாவிலே தலைமை தாங்கி சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு என் அழகர்சாமி அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழக பரமக்குடி பண்பாட்டுக் கழகத்துடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் பரம்பை பாலா அவர்களே,
அதான் சொல்லுங்க.
Mudukulathur S M Sekar, S M Rajkumar, Ramanam Sivanandi, Francis Karikalan, Kumar, Sathyendran, Manikandan, Kannan, Irlandi, Govindaraj மற்றும் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் S T Arthur, E Murugan, Ramakrishnan, Draviya Pandian, S Arumugam, T K Lazar, G Tamilmurugan, V Senthur Kandan, S Tirupati, K Murthy, S Muthukumar, S Ramakrishnan, P Thirunavukkarasu, Poovai Sathish, Jayaganesan, சத்யதாஸ், சண்முகநாதன், கரு சத்தியகீர்த்தி, முத்துமணி, ஜோதிமுருகன், ஜெயபால், சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் கர்ண மகாராஜா உள்ளிட்ட தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, 65 கிராமத்தை சேர்ந்த கிராம தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்விலே என்னோடு சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு காலையிலிருந்து எனக்கு போன் செய்து சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும், எத்தனை மணிக்கு நீங்கள் வருகிறீர்கள் என்று கேட்டு, எப்போதுமே மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்ப்பேன், காலதாமதம் தான் வருவார் நம்முடைய மாவட்ட செயலாளர், இந்த நிகழ்ச்சிக்கு சரியாக 10 மணிக்கு வர சொல்லியிருக்கார்கள், நான் போக வேண்டும் என்று சொல்லி என்னையும் சரியான நேரத்துக்கு வர சொல்லி இங்கே வந்து சிறப்பான முறையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நம்முடைய மாவட்டத்திலே மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களே, பரமக்குடியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களே, நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவில்லை, அவருடைய சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மகன் பிரபு ராஜகண்ணப்பன் அவர்களே, இமானுவேல் சேகரனுடைய புதல்வி நம்முடைய அன்பிற்குரிய சகோதரி சுந்தரி பிரபாராணி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சோபா ரங்கநாதன் அவர்களே, கே மாணிக்கம் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர், முன்னாள் மாவட்ட துணை சேர்மன் மாவீரன் we Velusamy அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் RV Rajapandian அவர்களே, சரவணகாந்தி அவர்களே மற்றும் காமராஜ் செல்லத்துரை, சபரிமுத்து, ரமேஷ் பிரபாகரன் உள்ளிட்ட இங்கே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், இங்கே இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளராக இருக்கக்கூடிய மாயகிருஷ்ணன், குலாம் மொய்தீன், ஜெயபால் மற்றும் நம்முடைய போகலூர் வழக்கறிஞர் கதிரவன், உதயகுமார், பூபதிமணி உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள், இந்த சிக்கலினுடைய ஜமாத் நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சைபுதீன் உள்ளிட்ட இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அழைத்ததின் பேரில் நீங்கள் 4ஆம் தேதி அடிக்கல் நாட்ட இருக்கின்றோம், கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் எந்த வேலைகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது நமக்கான கடமை என்று உணர்ந்து நானும் நம்முடைய மாவட்ட செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றோம். நான் இன்றைக்கு இரண்டாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன். நன்றியோடு சொல்ல வேண்டும், நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வாக்களித்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். அந்த நன்றிக்கு உரியவனாகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தல் வந்தாலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ஆதரவை பற்றி யார் போட்டியிட்டாலும் அவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல அரசியல் பேச முடியாது. பல்வேறு கட்சிகளை சேர்ந்து இருக்கின்றார்கள். இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றக்கூடிய ஒரு முதல்வராக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இருக்கின்றார். இமானுவேல் சேகரனுடைய விழாவை அரசு விழாவாக அறிவித்து அங்கே ஒரு சிறப்பான மணிமண்டபம் அறிவித்து இன்றைக்கு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விரைவில் திறப்பு விழா காண இருக்கின்றது. இப்படி உங்களுடைய பிரதான கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு முதல்வராக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இருக்கின்றார். அந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வருக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, அந்த கோரிக்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக நம்முடைய மாவட்ட செயலர் உள்ளிட்ட நம்முடைய அமைச்சர்கள் நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். அப்படி உங்களுடைய கோரிக்கைகளை எதுவாக இருந்தாலும் உடனடியாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசியலே கீழே மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நாங்கள், நீங்கள் இன்றைக்கு எடுக்கக்கூடிய இந்த முயற்சியிலே இந்த கட்டட அடிக்கல் நாட்டு விழாவிலே கலந்து கொள்வது எங்களுக்கு கடமை என்கின்ற உணர்வோடு வந்திருக்கின்றோம். இன்னும் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு நன்றிக்குரியவராக நாங்கள் இருக்கிறோம். அந்த நன்றியோடு தான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த கட்டிடம் கட்டுவதற்கு நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு இருக்கும். அதை கட்டணம் கட்டுவதற்கு நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
பரவாயில்லையே.
இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாடி சொல்கிறேன், 65 கிராம தலைவர்கள் அடுத்து பரிவட்டம் கட்டி உங்களை கௌரவப்படுத்திருக்கிறது, தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய சகோதரர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை இங்கே சிறப்புரை நிகழ்த்த கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புள்ள சிக்கல் வட்டார பகுதியை சார்ந்த 65 கிராமத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சங்க புதிய கட்டிட விழா அடிக்கல் நாட்டு விழாவில் எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து அந்த துவக்க விழாவில் விழா பேருரை ஆற்றுவதற்காக கடலாடி வட்டார சாரி மொத்தம் சிக்கல் சொல்லிட்டேன். கடலாடி வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழா இதில் தலைமை பொறுப்பேற்று எங்களை மரியாதை செய்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேரன்பிற்குரிய வட்டாரத்தினுடைய தலைவர் அழகர்சாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய கடலாடி வட்டார சங்கத்தினுடைய செயலாளர் சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பேரன்பிற்குரிய சகோதரர் பரமக்குடி பரம்பை பாலா அவர்களே, தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் முதுகுளத்தூர் முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய சகோதரர் எஸ்.எம். சேகர் அவர்களே, மரியாதைக்குரிய எஸ்.எம். ராஜ்குமார் அவர்களே, ராமநாதபுரம் வட்டார தலைவர் சிவனாண்டி அவர்களே, தொண்டியினுடைய தலைவர் பிரான்சிஸ் அவர்களே, கமுதியினுடைய தேவேந்திர குல வேளாளர் மண்ணுரிமை சங்கத்தினுடைய தலைவர் கரிகாலன் அவர்களே, திருவாடனை வட்டார தலைவர் குமார் அவர்களே, RS மங்கலத்தினுடைய வட்டார தலைவர் சத்யேந்திரன் அவர்களே, பரமக்குடியுடைய தலைவர் மணிகண்டன் அவர்களே, கடலாடியினுடைய வட்டாரத்தினுடைய துணைத் தலைவர் கண்ணன் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றக்கூடிய பொருளாளர் ஈர்லாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அடிக்கல் நாட்டினுடைய சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு அரசினுடைய வக்பு வாரியத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நவாஸ்கனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்த இருந்த முதுகுளத்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் வர முடியாத காரணத்தினால் அவரின் சார்பாக அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய புதல்வர் மரியாதைக்குரிய தம்பி பிரபு அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக கலந்திருக்கக்கூடிய பரமக்குடியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் முருகேசன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி போகலூர் கதிரவன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களில் நம்முடைய தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனுடைய புதல்வி மரியாதைக்குரிய அம்மா சுந்தரி பிரபா ராணி அவர்களே, திருப்புல்லானி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் உதயகுமார் அவர்களே, கடலாடி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மாயகிருஷ்ணன் அவர்களே, மண்டபத்துடைய ஒன்றிய செயலாளர் தம்பி KJ Praveen அவர்களே, சாயலுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் ஜெயபாலன் குலாம் அவர்களே, முதுகுளத்துடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பூபதிமணி அவர்களே, மரியாதைக்குரிய தம்பி அக்பர், அப்பாஸ், விவேக், விக்னேஸ்வரன் மற்றும் மாவட்டத்தினுடைய பிரதிநிதி முருகபாண்டி அவர்களே, நேரத்தின் அருமை கருதி 65 கிராமத்தில் வந்திருக்கக்கூடிய கிராமத்தினுடைய தலைவர்களே, நிர்வாக பெருமக்களே, எழுச்சியோடு எங்களை வரவேற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தாய்மார்களே, சமுதாயத்துடைய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியல் நண்பர்களே, என்னை சட்டமன்ற அலுவலகத்தில் வந்து சந்தித்துவிட்டு இந்த விழாவில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று எனக்கு அன்பான கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய என்னோடு ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றிய மரியாதைக்குரிய சகோதரர் ஆர்தர் உள்ளிட்ட நம்முடைய கடலாடி வட்டார தேவேந்திரகுல நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தை வரலாறோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டு வகையான வாழ்வியலை பெற்ற மக்கள் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுதியிலே கடலும் கடல் சார்ந்த தொழிலும், ஒரு பகுதியில் ஏறத்தாழ மேற்கு தொடர்ச்சி மலையிலே உருவாக பெற்ற வைகை நதி தேனி மாவட்டத்தில் உருவெடுத்து தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் வரை அந்த வைகாற்றினுடைய பாசனத்தினுடைய பகுதியிலே வேளாண்குடி மக்களாக வைகை ஆற்றுடைய வலது பிரதால் கால்வாயிலும் இடது பிரதால் கால்வாயிலும் புவியியல் அமைப்பிலே வாழக்கூடிய மக்களாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே பெரும்பகுதி நம்முடைய மாவட்டத்தில் வேளாண் தொழிலை நம்பி வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் என்பது மிகவும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியதாக எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல் இது ஒரு சமுதாயத்தின் சார்பில் நடக்கக்கூடிய விழாவாக இருக்கின்ற காரணத்தினால், அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாக பெருமக்களும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்திருக்கின்ற காரணத்தினால் இதில் நாங்கள் அரசியல் பேச முடியாவிட்டாலும் நம்முடைய நாகரிகம், கலாச்சார பண்பாடை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக வைகை ஆற்றினுடைய நதி நாகரிகத்தை இந்த உலகத்துக்கு எடுத்து சென்றவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த வேளாண்குடி மக்களுக்கான ஆதாரங்களை முதலிலே தமிழ்நாடு, பின்னால் இந்தியா, இப்பொழுது உலகத்துக்கு தெரிவதற்கான பல்வேறு திட்டங்களை தொல்லியல் துறை மூலமாக நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய நாகரிகத்திற்கு எடுத்துக்காட்டு கீழடி நாகரிகம் என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது. குலம் ரீதியாக, தொழில் ரீதியாக வேளாண் தொழிலை மட்டும் நம்பி வாழக்கூடிய இந்த மக்கள் பொதுவாக நம்முடைய மாவட்டம் எப்பொழுது வானத்தில் பெய்யக்கூடிய மழையை நம்பி, வைகை ஆற்றில் வரக்கூடிய உபரி நீரை நம்பி விவசாயத்தை பார்க்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து வருகிறோம். இவையெல்லாம் நன்கு சிந்தித்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வைகை ஆற்றை புனரமைத்து இரண்டு பகுதியிலும், வலது கால்வாயிலும் தெற்கு கால்வாயிலும் ஏறத்தாழ நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் மழைநீரை சேகரித்து விவசாயம் பார்க்கக்கூடிய பான்பை பெற்றிருந்த நமக்கு அந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய மாவட்டத்திற்கு அருப்பெரும் கொடையாக வைகையாற்றின் இரு கால்வாய்களும் தூர்வாரப்பட்டு வேளாண்குடி மக்களுடைய வேளாண் வாழ்வியலை உறுதி செய்திருக்கின்றார். அதை ஒற்றி இந்த கடலாடி வட்டாரத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான வேளாண் மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய புது முயற்சிக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை சந்திக்கிற வருகிற பொழுது நான் அவரிடத்தில் கேட்டேன், எந்த இடத்துல இதை நீங்கள் அமைக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது, நம்முடைய சாயல்குடியிலிருந்து கீழக்கரை செல்லக்கூடிய நெடுஞ்சாலை துறையின் மெயின் சாலையிலே இந்த கட்டிடம் அமைய இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், கண்டிப்பாக இந்த விழாவிலே நாங்கள் பங்கு பெறுவது மட்டுமல்லாமல் 65 கிராம மக்களுடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்கின்றதோ அதை ஒத்து இந்த மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நாங்களும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்று அவரிடத்தில் வாக்குறுதி தந்தேன். இந்த புதிய முயற்சிக்கு இந்த இளைஞர்களுக்கும் இந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இதை நான் படிக்கிற பொழுது அந்த தலைப்பில் பார்க்கிறேன், கட்டிட அடிக்கல் நாட்டு விழா என்று மட்டும் இருந்தது. உங்கள் அனைவர் சார்பாக ஒருமித்த கோரிக்கையாக ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் நினைக்கின்றேன். இந்த கட்டிடத்தினுடைய வரைபடத்தை நான் பார்க்கிற பொழுது இரண்டடுக்கு இருக்கிற தோற்றம் அளிக்கிறது. ஆர்கிடெக்ட் முடிவெடுத்திருக்கின்றார். அதில் மூன்றாவது ஒரு தளம் அமைத்து மேலே நீங்கள் ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
கல்வி ஒன்றுதான் சமூக நீதிக்கான விடுதலைக்கு ஆதாரம் என்று தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் அவர் வழியில் இன்று ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் உங்களிடத்திலே நான் இந்த கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். அந்த நூலகம் அமைக்கிற பொழுது நூலகத்திற்கான செலவை நானும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் எடுத்துக்கொள்கிறோம். அதற்கான பூர்வாங்க பணியையும் இந்த நம்முடைய சமுதாயத்தினுடைய வட்டார தலைவர்களும் நம்முடைய நிர்வாக அமைப்பும் செய்ய வேண்டும் என்று உங்கள் மேல் இருக்கக்கூடிய அன்பின்பால் கோரிக்கை வைத்து தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.